மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பிரதமராக வர வேண்டும் என அனைத்து தரப்பு மக்களும் விரும்புவதாக கூறி தஞ்சாவூர் தொகுதி பாஜக வேட்பாளர் கருப்பு முருகானந்தம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தஞ்சாவூர் தொகுதிக்குட்பட்ட பாலத்தளி பகுதிக்கு பிரச்சாரத்திற்கு வந்த பாஜக வேட்பாளர் கருப்பு முருகானந்தத்திற்கு பாஜக மாநில விவசாய அணி தலைவர் பன்னவயல் இளங்கோ மற்றும் நிர்வாகிகள் சார்பில் மேள தாளங்கள் முழங்க பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள துர்க்கையம்மன் கோயிலில் வழிபட்ட பின் வேட்பாளர் கருப்பு முருகானந்தம் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது பேசிய கருப்பு முருகானந்தம், மக்களுக்காக பல்வேறு போராட்டங்களை நடத்தியதன் காரணமாகவே தன் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று பிரதமராக வர வேண்டுமென அனைத்து தரப்பு மக்களும் விரும்புவதாக குறிப்பிட்டார்.
தமிழ் கலாச்சாரத்துக்கு, தமிழ் பண்பாட்டுக்கு, தமிழ் மொழிக்கு, தமிழர்களுக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அப்படிங்கிற சிந்தனை நம்ம நாட்டு மக்கள்கிட்ட, நம்ம தஞ்சை தொகுதி மக்கள்கிட்ட எல்லார்ட்டையுமே வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால ஒரு அரசியல் மாற்றம் இன்னைக்கு உருவாயிருக்கு. அவர் மீண்டும் வரணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லா மக்கள்கிட்டையும் வர ஆரம்பிச்சிருக்கு.